யோக வசிஷ்டம் என்ற நூலில் கூறப்பட்டுள்ள கதை. அரிஷ்டரேமி என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர் ஏராளமான புண்ணிய காரியங்களை செய்தவர். திடீரென்று அவர் தனது அரசாட்சியை பிள்ளைகளிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டிற்கு சென்று தவம் செய்ய ஆரம்பித்தார். இது இந்திரனுக்கு பெரும் நடுக்கத்தை உண்டாக்கியது. ஏனென்றால் அரிஷ்டரேமியின் தவப்பயன் அதிகமாகி அவர் இந்திர பதவிக்கு வந்துவிடக்கூடும் என்று பயந்தார். ஆகையால் அரிஷ்டரேமியால் இந்திர பதவி பறிபோவதை விட இப்போதே அவரை அழைத்து இங்கு என் ஆளுமைக்கு உட்பட்ட தேவர்களில் ஒருவராக ஆக்கிவிடலாம் என்று யோசித்தார். உடனே இந்திரன் ஒரு தேவதூதரை அழைத்து, நீ தேவலோக விமானத்துடன் பூலோகம் செல். அங்கு காட்டில் கடுமையாக தவம் செய்து கொண்டிருக்கும் அரிஷ்டரேமியை நான் சொர்க்கத்திற்கு அழைத்து வரச் சொன்னதாக சொல்லி கையோடு அழைத்து வா என்று அனுப்பினார். தேவதூதர் தேவலோக விமானத்துடன் அரிஷ்டரேமியிடம் வந்து இந்திரன் தெரிவித்த கருத்துக்களை கூறினார். அதற்கு அரிஷ்டரேமி, சொர்க்கத்தில் உள்ள நல்லது கெட்டது என்னென்ன என்று முதலில் நீ சொல். அதன் பிறகு உன்னுடன் சொர்க்கத்துக்கு வரலாமா வேண்டாமா என்பது பற்றி நான் முடிவு செய்கிறேன் என்றார். அதற்கு அந்த தேவதூதன், இந்த உலகத்தில் மக்கள் செய்யும் புண்ணியத்திற்கு ஏற்ப மறுமையில் அவர்களுக்கு சொர்க்க வாழ்க்கை அமைகிறது. சொர்க்கத்தில் கூட அவரவர் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு உண்டு என்று சொன்னார். அதை கேட்டதும், அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் எனக்கு வேண்டாம். எனது நோக்கம் சொர்க்கத்தில் இன்பம் அனுபவிப்பதோ அல்லது இந்திர பதவியில் அமர்வதோ அல்ல. மாறாக முக்தி பெறுவதே எனது முடிவான லட்சியம். சொர்க்க வாழ்க்கை என்றும் நிலையானது அல்ல. நாம் செய்யும் புண்ணியம் கரையும் வரையில்தான் அங்கு நாம் இருக்க முடியும். புண்ணியம் தீர்ந்தவுடன் மறுபடியும் பூமியில் வந்து ஏதாவது ஒரு ஜீவனாக பிறக்க வேண்டும். அதனால் நான் பிரம்மத்துடன் ஐக்கியமாக வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறி அவரை திருப்பி அனுப்பினார். பொய்யானவற்றை உண்மை பொருள் என்று உணர்கின்ற மயக்க உணர்வினால் சிறப்பில்லாத இன்பப் பிறவி.